ஓம் சுவாமியே சரணமையப்பா. அறம் காக்கும் நல்லவை காண்போம். அனைவருக்கும் அன்பு வணக்கம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஹரிகரசுதன் ஆனந்த சித்தன் ஐயன் ஐயப்ப சுவாமியை நினைத்து நினைத்து உருகி பாடும் பாடல். கம்பங்குடி குளத்தூர் சுந்தரம் ஐயர் என்னும் தமிழரால் இயற்றப்பட்ட ஹரிஹராத்மஜ தேவாஷ்டக ஸ்லோகமாகிய ஹரிவராசன பாடல். இதை முழுமையாக மனப்பாடமாக பாட வேண்டாமா? இதன் ஒவ்வொரு வார்த்தைகளின் பொருள் தெரிந்து உணர்ந்து பாட வேண்டாமா? ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். நம் தேவன் ஐயன் ஐயப்பனே நமது ஆக்ஞா சக்கரத்தில் வந்து அமர காட்சி கொடுக்க, நம் உடல் முழுவதும் மெய் சிலிர்க்க மனப்பாடமாக ஹரிவராசன பாடலை பாடும் முயற்சிதான் இது. ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். எட்டு ஸ்லோகங்கள், முப்பத்தி இரண்டு வரிகள், அறுபத்தி நான்கு வார்த்தைகள். தினம்தோறும் ஒரு வரி மட்டுமே, தினசரி பத்தே நிமிடங்கள் மட்டுமே. கார்த்திகை ஒன்று முதல் முப்பது வரை முப்பது நாட்கள் பொருளுணர்ந்து மனப்பாடமாக பாடப் போகின்றோம். வாருங்கள், ஐயனுக்காக பத்தே நிமிடங்கள். சுவாமியே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. ஹரிகராத்மஜ தேவாஷ்டகம் என்று அழைக்கப்படக்கூடிய ஹரிவராசன பாடலை ஒரு நாள் ஒரு வரி வீதம் பத்தே நிமிடங்கள் செலவிட்டு முழுமையாக அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போகின்றோம். இந்த ஹரிவராத்மஜ தேவாஷ்டகம் அதனுடைய அர்த்தம் பல அன்பர்கள் அவர்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை மற்றும் அவர்களுடைய பாவத்தினுடைய அடிப்படையில அர்த்தங்கள் கூறியிருக்கின்றார்கள், அதற்கு வியாக்கியானங்கள் கூறியிருக்கின்றார்கள். அடியேன் பின்பற்றுவது கேரளாவில் பிரசித்தி பெற்ற பூஜ்ய சுவாமி சிதானந்தபுரி மகராஜ் அவர்களுடைய வியாக்கியானத்தையும் அதனுடன் சேர்த்து சுவாமி ஐயப்பனை தொட்டு பூஜை செய்த தந்திரியாக இருந்த உயர்திரு வாசுதேவன்ஜி அவர்களுடைய வியாக்கியானத்தினுடைய அடிப்படையிலும் அதனுடைய அர்த்தம் கூற இருக்கின்றேன். முப்பது நாட்கள் பயிற்சி முடியும் போது நாம் மனப்பாடமாக ஐயப்ப சுவாமியை நினைத்து உருகி அர்த்தத்துடன் உணர்ந்து பாட முடியும். அதற்குண்டான பயிற்சி தான் இது. இன்றைக்கு கார்த்திகை ஏழு, ஏழாம் நாள் பயிற்சி. ஹரிஹராத்மஜ தேவாஷ்டகத்தினுடைய இரண்டாவது ஸ்லோகத்தினுடைய மூன்றாவது வரியை நாம இன்றைக்கு அர்த்தத்துடன் மனப்பாடம் செய்ய போறோம். மூன்றாவது வரி என்ன? அருணபாசுரம் பூதநாயகம். அருணபாசுரம் பூதநாயகம். அருணபாசுரம் பூதநாயகம். அதனுடைய முதல் வார்த்தை அருணபாசுரம். அருணபாசுரம், அருணபாசுரம். இப்போ நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், நாம கேட்டு பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். ஆரம்பிக்கலாங்களா?
அருணபாசுரம், அருணபாசுரம். இப்ப பத்து வாட்டி சொல்லிக்கலாம். ஆரம்பம் ஆரம்பிப்போம். அருணபாசுரம், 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 அருணபாசுரம். ஆச்சுங்களா? அடுத்த வரி பூதநாயகம், பூதநாயகம், பூதநாயகம். இப்ப நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், இப்ப சேர்ந்து பத்து வாட்டி நம்ம சொல்லிக்கிறோம். பூதநாயகம், பூதநாயகம். ஆரம்பிச்சுக்கலாம். பூதநாயகம், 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 பூதநாயகம். சரிங்களா? இப்போ அருணபாசுரம், பூதநாயகம் ரெண்டையும் சேர்த்து நம்ம பயிற்சி பண்ணிக்கலாம். அருணபாசுரம், பூதநாயகம், அருணபாசுரம், பூதநாயகம். இப்போ நான் ரெண்டு வாட்டி சொல்றேன், நாம கேட்டுட்டு பத்து வாட்டி மனப்பாடமா சொல்லிக்கலாம். சரிங்களா? அருணபாசுரம், பூதநாயகம், அருணபாசுரம், பூதநாயகம். இப்ப பத்து வாட்டி சேர்ந்து சொல்லிக்கலாம். ஆரம்பிப்போம். அருணபாசுரம், பூதநாயகம், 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 அருணபாசுரம், பூதநாயகம். இப்ப இந்த வரியினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். அருணபாசுரம் பூதநாயகம். முதல் வார்த்தை அருணபாசுரம். அதை எப்படி பிரிச்சுக்கலாம்? அருண கூட்டல் பாசுரம். அருணன் அப்படின்னா சூரியனுடைய தேரோட்டியை தான் நம்ம அருணன் சொல்றோம். இந்த அருணன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா உதிக்கின்ற சூரியனே. இளஞ்சூரியன் இருக்கார்ல, காலையில உதிக்கக்கூடிய சூரியன், அதோட தான் அருணன், அருணா அப்படின்ற வார்த்தையினுடைய அர்த்தம் அர்த்தமா எடுத்துக்க முடியும். அருண அப்படின்னா உதிக்கின்ற சூரியனே அப்படிங்கறத எடுத்துக்கலாம். பாசுரம் அப்படின்னா தினந்தோறும், அதான் பாசுரம். அருண பாசுரம் அப்படின்னா தினந்தோறும் உதிக்கின்ற சூரியனே அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம்.
அடுத்த வார்த்தை பூத நாயகம். பூத கூட்டல் நாயகம். பூத அப்படின்னாக்கா பஞ்சபூதங்களை குறிக்கக்கூடிய வார்த்தை நம்ம அப்படி எடுத்துக்கலாம். பஞ்சபூதங்கள் எதெல்லாம்? அனல், புனல், விண், மண், வாயு இல்லையா? இந்த பஞ்சபூதங்கள் தான் பூத அப்படின்னா. நாயகம், நாயகம்னா நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம், தலைவன், நாயகன், அதிபதி அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்ப இதனுடைய அர்த்தம் என்ன? பூத நாயகம்னா பஞ்சபூதங்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடியவரே, பஞ்சபூதங்களுக்கும் நாயகரே அப்படின்றதுதான் அதனுடைய வியாக்கியானம். இப்போ அருணபாசுரம் பூத நாயகம் அப்படிங்கிற வரிய நம்ம முழுக்க பத்மாவதி ராகத்துல ஐந்து வாட்டி நம்ம கேட்போம். சரிங்களா? ஆரம்பிப்போம்.
அருணபாசுரம் பூதநாயகம் அருணபாசுரம் பூதநாயகம் அருணபாசுரம் பூதநாயகம் அருணபாசுரம் பூதநாயகம் அருணபாசுரம் பூதநாயகம்.
அடுத்த வரி ஹரிகராத்மஜம் தேவமாசிரயே. இது ஏற்கனவே நம்ம நான்காவது நாள் மனப்பாடம் பண்ணிட்டோம் அர்த்தத்தோட, அதனால இப்ப பார்க்க வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நம்புறேன். சரணகீர்த்தனம் சக்த மானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிகராத்மஜம் தேவமாசிரயே அப்படிங்கிற ரெண்டாவது ஸ்லோகம் முழுக்க நம்ம இப்ப பத்மாவதி ராகத்தோட மூணு வாட்டி நம்ம கேட்டுக்கலாம். ஆரம்பிக்கலாங்களா?
சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் அருணபாசுரம் பூதநாயகம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணகீர்த்தனம் பக்தமானசம் பரணலோலுபம் நர்த்தனாலசம் ഭൂതനായകം ഹരിഹരാത്മജം ദേവമാശ്രയേ.
இப்போது நமக்கு இந்த வரியும் அதனுடைய அர்த்தமும் ராகமும் மனப்பாடம் ஆகியிருக்கும்னு நம்புறேன். அடுத்த வரி நாளைய பயிற்சி வகுப்புல நம்ம பார்க்க முடியும். இத பத்தின சந்தேகங்கள், ஆலோசனைகள், வாழ்த்துகள் ஏதாவது இருந்துச்சுன்னாக்கா நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சா நல்லது. சுவாமியே சரணமையப்பா.